மனித உயிரினம் சித்திரவதைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நிமிடம் நிமிடம் இந்த கொடுமை உலகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலும் அதிகமாக நடைபெறுகிறது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இந்த விதை ஒண்ணு போட்டா சொர ஒண்ணு காய்க்குமான்னு. என்ன விதை போடுறோமோ அதற்கான காய் தான் செடியிலே வரும். காவல்துறை என்பதே அரசனுடைய அடக்குமுறை கருவிதான். அந்த காவல்துறையானது சித்திரவதையைத்தான் எதிர்பார்க்க முடியும், விட கருணை எதிர்பார்க்க முடியாது, நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது. வெள்ளைக்காரன் அடிமையாக இந்த இந்தியாவை ஆண்டு வெளியே சேருகின்ற போது அவருடைய எச்சம் பல்வேறு துறைகளிலே இருக்கிறது. அது ஒரு துறைதான் இது. எனவே நீங்கள் சமூகத்திலே காவல்துறை சித்திரவதை அவன் டிபார்ட்மெண்ட்லயே அவங்க டிபார்ட்மெண்ட்லயே உயர் அதிகாரின்னா அவன் கீழே இருக்கிறவன் ஐயான்னு காலை கும்பிடாத குறைய முட்டி போடணும். அவனுக்கு கீழே இருக்கிறவன் அதை விட கேவலம். காவல்துறை உயர் அதிகாரி வீட்டுல டாய்லெட் கழுவுறதுல இருந்து காய்கறி வாங்கி வர்றதுல இருந்து எடுப்பு வேலை செய்யறதுல இருந்து அவனுக்கு சமமான நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு காவல்துறையாக போய் செய்யணும். செய்யணும்னா அவனுக்கே தண்டனை, தனியார் காட்டுக்கு மாத்திருவான், வர கமிஷனை கண்ணில் காட்ட மாட்டான். இப்படி அந்த டிபார்ட்மெண்ட்டே ஒரு அழுகி போன டிபார்ட்மெண்ட் தான். அது சித்திரவதைத்தான் செய்யும். அதுதான் அதுக்கு சொல்லியிருக்காங்க டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அரசியல் சட்டத்தை இயற்றி இது ஒரு நல்ல சட்டம், இந்தியாவில் எல்லா தரப்பு மக்களுக்கும் சமமான வாய்ப்பை வழங்குகிற சட்டத்தை தான் உருவாக்கி இருக்கிறேன். ஆனால் அந்த சட்டம் யார் கையில் இருக்கிறதோ அது போன்றது செயல்படுமே என்ற பயம் எனக்கு இருக்கிறது என்று சொன்னார். அந்த மாதிரிதான் சட்டம் நல்ல சட்டமா இருக்கட்டும், ஆனால் யார் கையில் இருக்கிறது? முதலாளித்துவத்தின் கையில், கார்பரேட்டின் கையில், பாசிசத்தின் கையில் தான் சட்டங்கள் இருக்கிறது. அரசு என்பது எல்லோருக்கும் பொதுவாக இருக்க வேண்டும். ஆனால் அப்படி இருக்கிறதா, செயல்படுகிறதா என்று சொன்னால் அது இல்லை. அது அதிகார வர்க்கத்தின் பக்கம் தான் நிற்கும். அதிகார வர்க்கத்தின் பணம் படைத்தவர்களுக்கு சாதகமாகத்தான் அது செய்யும். இவையெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் பாசிசம் வீழ்த்தப்பட வேண்டும், சோசியலிசம் நிறுவப்பட வேண்டும்.